அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் அருப்புக்கோட்டையிலேருந்து திருச்சுழி போகிற ரோடு. இந்த இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட், பைக்கும் லாரியும் மோதிச்சு. லாரியோடைய நிலைமையை பாருங்கள். பைக் இந்த இடத்துல எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா? கண்டுபிடிக்கவே ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில் பைக் வந்து பைக்கில் வந்தவர் ஸ்பாட்டில் இறந்துட்டார். Bike total damage. பைக்குடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கவனிச்சு பாருங்கள். பெட்ரோல் டேங்கு, பம்பரு, ஹேண்ட்பாரு, இன்ஜினு, வீலெல்லாம் பிடிங்கிட்டு போய் கிடக்கு. ஹெல்மெட் போட்டு வந்திருக்கிறாரு. இந்த ஹெல்மெட் உள்ளே கிடக்கு இருந்துச்சுங்களா? வந்து இது மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. இந்த லாரி கண்ட்ரோலை இழந்து அப்படியே கவுந்துருச்சு. லாரியில் இருக்கிறவருக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி கவுந்துருச்சு. இந்த வண்டி எப்படி மோதி இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல மோதி இருக்குது. இந்த ஹெட்லைட்லாம் உடஞ்சிருக்கு. தலை எதுவும் முட்டிடுச்சா இல்லையான்னு தெரில. அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படியே வந்து இந்த பள்ளத்தில் வந்து கவுத்திட்டார். இந்த லாரி அருப்புக்கோட்டை பக்கம் இருந்து வந்த லாரி, பைக்கு திருச்சியிலேருந்து வந்த பைக்கு, ரெண்டும் எதிர்பாராத விதமாக மோதிருச்சு. Lorry empty lorry, load ஏற்றுறதுக்காக போயிருக்கு. லோடு ஏற்றுறதுக்காக போகிற வண்டி இந்த இடத்துல கவுந்துருச்சு. பொதுவாக அந்த இடத்துல கொஞ்சம் பள்ளம் பள்ளம் இல்லைன்னா கூட கவுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பள்ளம் அதிகமாக இருக்கிறதுனால அப்செட் ஆகி கவுந்துருச்சு. சாலைகளில் கவனமாக போய்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கவனம் இல்லாமல் கவனக்குறைவாக இருந்தாங்கன்னா யாராவது ஒரு ஆள் செஞ்ச தப்புக்கு ரெண்டு தரப்பினர் மேலேயுமே பாதிக்கப்படுது. இல்லை யார் மேலே தவறு இருக்குது அப்படின்றது தெரியலை. யார் கவனிக்காமல் வந்தாங்கன்னு தெரியலை. இல்லை ரெண்டு பேருமே கவனிக்காமல் வந்தாங்களா அப்படிங்கிறதையும் புரியலை. ஸோ இதைத்தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாலைகளில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. டிரைவர் வந்து கவுந்ததுக்கப்புறம் மேலே கூடி தான் எந்திரிச்சு வந்திருப்பார். சுத்தமாக கவுந்துருச்சு, மேலே கூடி எந்திரிச்சு வந்திருப்பார் டிரைவர்.
தூரம் தெரியல.
ஸோ இந்த வண்டி
முத ஓட்டினவர்
இந்த வண்டி டிரைவர் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஓட்டுனீங்க.
இப்போ டிரைவர் ஸ்டாப்பில் வர
ஆ.
எஸ்பி டிரான்ஸ்போர்ட் ஓடிக்கிறீங்க.
ஓகே.